ஸ்டாலின் எப்பொழுது எப்பொழுது பார்த்தாலும் கூட்டத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் ஸ்டாலின் தானா, சூப்பர் முதலமைச்சர். நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அற்புதமாக வர்றதெல்லாம் சூப்பர் முதலமைச்சர், அதில் எதுவும் மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்ல, கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. கடன் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த கடன்லாம் யாரு கட்ட போறோம்? நீங்க தாங்க கட்ட வேணும். அஞ்சு லட்சம் கோடி, அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கிடுவார் அஞ்சு வருஷத்துல. இப்ப நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி, இந்த ஆண்டு ஒரு லட்சம் அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கிட்டார். ஓட்டு போட்ட மக்களுக்கு கடனை பரிசா கொடுத்துட்டார். ஓட்டு போட்ட மக்களுக்கு கடன் பரிசா கொடுத்துட்டாரு. இந்த கடன் எல்லாம் நாம தான் கட்ட வேணும், பொதுமக்கள் தான் கட்ட வேணும். எப்படி கட்ட முடியும்? வரி போட்டு தான் கட்ட முடியும். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வருவதற்கு முன்பு ஏற்கனவே இருக்கின்ற கடனை அடைப்பதற்கும் வருவாயை பெருக்குவதற்கும் நிபுணர் குழு அமைக்கப்பட்டாங்க. நிபுணர் குழு அமைச்சாங்க, நிபுணரை போட்டாங்க. அதுக்கு பிறகு கடன் வாங்கினதுதான் நிபுணர் குழுவுடைய பணியாகி போச்சு.